Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்னைக்கு பார்க்க போற ரெசிபி என்னன்னா நல்ல ஒரு புளியோதரை பொடி மிக்ஸ் தான் பார்க்க போறோம். இந்த புளியோதரை பொடி மிக்ஸ் நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா காலையில குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணும்போது இந்த புளியோதரை பொடியை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். அதுக்கு தொட்டுக்க நல்ல ஒரு உருளைக்கிழங்கு மசாலாவும் சிம்பிளா குயிக்கா செய்யக்கூடிய மெத்தட்ல செஞ்சிருக்கேன். வாங்க எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். என்னோட வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஒரு கடாயில அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு குழம்பு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுலேயே 1 டேபிள் ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதுல மல்லி, வித மல்லி ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இதுல கட்டி பெருங்காயம் ஒரு 3 துண்டு அளவு சேர்த்துருக்கேன். மிளகு ஒரு 1.5 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. சீரகம் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதுல வெந்தயம் ஒரு 1/2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதுல வரமிளகா காரத்துக்கு தகுந்தாப்புல நான் ஒரு 6 வரமிளகா எடுத்திருக்கேன். இந்த எண்ணெயிலே இதை நல்லா வறுத்து எடுக்கணும், கருக விடாம நல்லா வாசனை வர்ற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வறுத்து எடுத்துக்கோங்க. குறைவா எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம வறுத்தோம்னாதான் அதை மிக்சியில பொடிக்கும் போது நமக்கு கரெக்டா வரும். இதுல புளிய கொட்டை இல்லாத புளியா பார்த்து சேர்த்துக்கோங்க. இதுல எள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். எள் வந்து ஃபர்ஸ்டே சேர்த்துட்டோம்னா ரொம்ப கரிஞ்சிரும், அதனால புளி சேர்க்கும் போது சேர்த்தா போதும். அந்த புளியும் ஓரளவு நல்லாவே வறுபட்டுறணும். கருவேப்பிலையும் வாசனைக்காக சேர்த்துக்கோங்க. இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு மிக்சியில ஆற வச்சுட்டு பொடிச்சு வச்சுட்டோம்னா நம்ம புளியோதரை செய்யும் போதெல்லாம் இந்த பொடியை பயன்படுத்திக்கலாம். நல்ல கோவிலெல்லாம் கிடைக்கிற மாதிரி புளியோதரைய நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிடலாம். இது ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம தேவைப்படும் போதெல்லாம் புளியோதரை செஞ்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜார்ல போட்டு பொடிச்சு எடுத்து வச்சுக்கலாம். நான் இதுல வந்து உப்பு சேர்க்கல. நம்ம புளியோதரை செய்யும் போது டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல உப்பு சேர்த்துக்கலாம். அதனால இந்த புளியோதரை மிக்ஸ்ல வந்து உப்பு சேர்க்காம நான் ரெடி பண்ணி வைக்கிறேன். நல்லா நைஸா அரைச்சிட்டு வந்துட்டோம்னா இந்த பொடி மிக்ஸை வச்சுட்டு நம்ம புளியோதரை டக்குன்னு 10 நிமிஷத்துல சூப்பராகவே செஞ்சிடலாம்.
இப்போ ஒரு பெரிய கடாயில நல்லெண்ணெய் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. புளியோதரை தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் விட்டு தாளிச்சிங்கன்னா நல்ல ஒரு வாசனையோட இருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இதுல குழம்பு கடலை பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிய விட்டுறலாம். இதுல வரமிளகாவை கிள்ளி போட்டுக்கோங்க. இதுல வேர்க்கடலை பருப்பு தாராளமா சேர்த்துக்கலாம். இதோட பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு அந்த புளியோதரை பொடி மிக்ஸை சேர்த்தோம்னா, நம்ம புளியோதரை ரெடி மிக்ஸ் ரெடி பண்ணி வச்சிருந்தோம்னா புளியோதரை டக்குன்னு செஞ்சிடலாமே. நம்ம தாளிப்பு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சாதம் வடிக்கும் போதும் கொஞ்சமா உப்பு போட்டு சாதம் வடிச்சிருக்கேன். அதனால இதுல தேவைக்கு தகுந்தாப்புல உப்பு சேர்த்துக்கலாம். இதுல நம்ம வடிச்சு ஆற வச்ச சாதத்தை சேர்த்துக்கலாம். தேவைக்கு தகுந்தாப்புல எத்தனை பேர் சாப்பிடணுமோ அதுக்கு தகுந்தாப்புல சேர்த்துட்டு அந்த பொடி மிக்ஸையும் சேர்த்துட்டோம்னா புளியோதரை நம்ம பெருமாள் கோவிலெல்லாம் கிடைக்கிற மாதிரி அதே டேஸ்ட்ல சூப்பராகவே இருக்கும். நல்லா ஆறுன வடிச்ச சாதத்தை இதோட சேர்த்து புளியோதரை பொடி மிக்ஸு தேவைக்கு தகுந்தாப்புல கிளறி எடுத்துட்டோம்னா புளியோதரை டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். இந்த மெத்தட்ல ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். இதுல நல்லெண்ணெய் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு அகலமான கரண்டி வச்சுட்டு கிளறி விட்டீங்கன்னா நமக்கு சாதம் நல்லா உதிரி உதிரியா சூப்பராகவே வரும். நம்ம வெளியூருக்குலாம் போகும்போது இதை பேக் பண்ணி கொண்டு போனா சூப்பராகவே நம்ம சாப்பிட்றலாம். அருமையான புளியோதரை ரெடி மிக்ஸ் ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா இந்த மாதிரி புளியோதரை ரெடி பண்ணிக்கோங்க. இதே மெத்தட்ல நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த புளியோதரைக்கு நான் இப்போ ஒரு உருளைக்கிழங்கு மசாலா செய்ய போறேன். இதுக்கு தோல் உரிச்சின உருளைக்கிழங்க ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு எந்த சைஸ்க்கு தேவையோ அந்த சைஸ்க்கு கட் பண்ணிட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதி வந்துட்டு அதுக்கப்புறமா அதை எடுத்துக்கோங்க. ஒரு முக்கால் பாகம் வெந்ததும் நம்ம அந்த உருளைக்கிழங்கை எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுல சோம்பு தாளிக்கிறதுக்காக சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் ஒரு 2 பெரிய வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஓரளவு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் ஓரளவு நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த உருளைக்கிழங்கு மசாலா புளியோதரைக்கு சூப்பராகவே நல்லா இருக்கும். இதுல ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயமும் தக்காளியும் நல்லா ஓரளவு மசிஞ்சு வெந்து வரணும். இந்த உருளைக்கிழங்கு மசாலா புளியோதரை, லெமன் சாதம் அதுக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராகவே பொருத்தமாவே இருக்கும். இதுல ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு இந்த உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கறி மசால் பொடி இதுல ஒரு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பச்சை வாசனை போக ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இதுல நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்க இதுல சேர்த்துடலாம். நல்லா ஒண்ணு போல பரட்டி விட்டுட்டு நம்ம மசாலா ஏற்கனவே நல்லா வதக்கி விட்டுருக்கோம். இன்னும் ஒரு 5 நிமிஷம் வச்சு எடுத்தோம்னா உருளைக்கிழங்கு மசாலா குயிக்கான முறையில ஈஸியாவே ரெடி ஆயிரும். இதுல இறக்குற ஸ்டேஜ்ல மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்துட்டு மல்லித்தழையும் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒண்ணு போல கிளறி விட்டு எடுத்துக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு மசாலா புளியோதரை, லெமன் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம் அதுக்கு எல்லாமே சூப்பராகவே இருக்கும். இதே மெத்தட்ல நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. என்னோட வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க friends. Okay friends, thank you.